மாணவர்களுக்கு படிப்பில் சுணக்கமாக இருந்தால் தான் போதை உள்ளிட்ட மற்ற பழக்கங்களுக்கு தேடி செல்வார்கள். திருச்சி சரக டி ஐ ஜி வருண்குமார் பேட்டி. திருச்சி பொன்மலைப்பட்டி பகுதியில் பாவை அறக்கட்டளை சார்பில் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தை திருச்சி சரக காவல்துறை துணைத் தலைவர் வருண்குமார் திறந்து வைத்தார். பின்னர் டி ஐ ஜி வருண்குமார் மற்றும் குழந்தைகள் நல குழு தலைவர் மோகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த டி ஐ ஜி வருண்குமார், மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருந்தால் மற்ற விஷயங்களுக்கு செல்ல மாட்டார்கள். அதில் சுணக்கமாக இருந்தால் தான் போதை உள்ளிட்ட மற்ற பழக்கங்களுக்கு தேடி செல்வார்கள். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களை தடுப்பதற்கான அனைத்தையும் முதலமைச்சர் நேரடியாக இது குறித்து ஆய்வு செய்து வருகிறார் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் நிறுவனர் லதா செல்வம், சிறப்பு கல்வியாளர் கார்த்திகை வீரையா, கண்காணிப்பாளர் தினேஷ் பாபு, அறக்கட்டளை மேலாளர் முரளீஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒன்று. சிறுவர்களுக்கான தரமான கல்வி மற்றும் பராமரிப்பு இல்லாமல் எந்த சமூகமும் தன்னிறைவு அடைந்து வளர முடியாது என்பதில் பாவை அறக்கட்டளை நம்பிக்கையுடன் இருந்தது.
அதற்காக நமது பாவை ஃபவுண்டேஷன் இல்ல திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உயர் திரு முனைவர் வருண்குமார்.
நான் போறது லூசா நீ? ஏ, நான் நிப்பாட்டி நாலு மாசம் ஆகுது. பக்கத்தில் நிற்கிறார் பாரு. நான் வந்தானே கண்டுபிடிச்சேன். ஆமாம், நான் கேட்டேன், நான் வந்தோன்னா.
படிப்பில் ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா மற்ற விஷயங்களுக்கு போக மாட்டாங்க. அங்கே சுணக்கமாக இருந்தாங்கன்னா தான் மற்ற பழக்கங்களை தேடி போவாங்க. தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக இப்போ ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், ஆனரபிள் சீஃப் மினிஸ்டரே ரிவ்யூ பண்ணுறாங்க நார்காட்டிக்ஸ் சம்மந்தமாக. மந்த்லி ரிவ்யூ இருக்குது, சீஃப் செக்ரட்டரி ரிவ்யூ இருக்குது, டிஜிபி சார் ரிவ்யூ இருக்குது, சீனியர் ஆஃபீஸர்ஸ் நாங்கள்லாம் வேறு ரிவ்யூ பண்ணுறோம். கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி மேலே ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க.
இல்லை, அது வேண்டாம், இது ஸ்கூல்.
இல்லை, இடைக்கால தடை இருக்காங்க. எதுவும் மேல்முறையீடு எதுவும் போட்டிருங்களா?
இப்போ இடைக்கால தடைன்றது எட்டு எட்டு அன்னைக்கு என்னை கவுண்டர் போட சொல்லியிருக்காங்க. வழக்கறிஞர் அதோட கவுண்டர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு. ஸ்கூலில் அதை பற்றி கேட்க வேணாம்.
Okay sir.
மாணவர்களுக்கு படிப்பில் சுணக்கமாக இருந்தால் தான் போதை உள்ளிட்ட மற்ற பழக்கங்களுக்கு தேடி செல்வார்கள். திருச்சி சரக டி ஐ ஜி வருண்குமார் பேட்டி. திருச்சி பொன்மலைப்பட்டி பகுதியில் பாவை அறக்கட்டளை சார்பில் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தை திருச்சி சரக காவல்துறை துணைத் தலைவர் வருண்குமார் திறந்து வைத்தார். பின்னர் டி ஐ ஜி வருண்குமார் மற்றும் குழந்தைகள் நலக்குழு தலைவர் மோகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த டி ஐ ஜி வருண்குமார், மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் இருந்தால் மற்ற விஷயங்களுக்கு செல்ல மாட்டார்கள். அதில் சுணக்கமாக இருந்தால் தான் போதை உள்ளிட்ட மற்ற பழக்கங்களுக்கு தேடி செல்வார்கள். தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களை தடுப்பதற்கான அனைத்தையும் முதலமைச்சர் நேரடியாக இது குறித்து ஆய்வு செய்து வருகிறார் என தெரிவித்தார். இந்நிகழ்வில் நிறுவனர் லதா செல்வம், சிறப்பு கல்வியாளர் கார்த்திகை வீரையா, கண்காணிப்பாளர் தினேஷ் பாபு, அறக்கட்டளை மேலாளர் முரளீஸ்வரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒன்று. சிறுவர்களுக்கான தரமான கல்வி மற்றும் பராமரிப்பு இல்லாமல் எந்த சமூகமும் தன்னிறைவு அடைந்து வளர முடியாது என்பதில் பாவை அறக்கட்டளை நம்பிக்கையுடன் இருந்தது.
அதற்காக நமது பாவை ஃபவுண்டேஷன் இல்ல திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உயர் திரு முனைவர் வருண்குமார்.
நான் போனது லூசா நீ? ஏ, நான் நிப்பாட்டி நாலு மாசம் ஆகுது.
மாணவர்கள்.